ஓம் சாய்ராம் ஜெய் சாய்ராம் என் அன்பு குழந்தையே நான் வெகு நாட்களாகவே உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டுமென்ற அவளில் காத்திருக்கிறேன் நீயோ எனக்கு நேரம் ஒதுக்குவதையே மறந்து விட்டாய் இருந்தாலும் இப்போது உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்ற பட்சத்தில் தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும் இப்போதாவது கேட்பாயா வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் நீ கவனிக்க வேண்டும் உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து நீ கூட பார்க்கக்கூடாது. பார்த்தால் உன் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை நீ தவற விட்டு விடுவாய் உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது எல்லாவற்றிலும் ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கின்றாய் அதை நீ தவிர்த்து விடு உன் கர்வம் ஆணவத்தை எல்லாம் தூக்கி விடு உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும் உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாயா அவர்களிடமிருந்து நீ விலகிச் செல்ல வேண்டிய நேரம் எது அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்கள் நம்பி உன் நீ இழந்து விடாதே அவர்களை என்னிடம் ஓட்டுவிடு அவர்களுக்கு நான் பொருட்படுத்திக் கொள்கிறேன் நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம்புகட்டி காமிக்கின்றேன் நீ வருந்தாதே அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா எனக்கு தெரியும் என்னுடைய குழந்தை என்னுடைய வளர்ப்பு எப்படி என்று நீ கண் கலங்கக்கூடாது அவர்களுக்கு நான் புரிய வைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயம் புரிய வைப்பேன் கஷ்டங்களும் துன்பங்களும் வருகின்றது என்று நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்கின்றாய் அப்படி வருவது எதுவாக இருந்தாலும் அது தீவினை பயணி அந்த விதமாக கிடைத்து கர்மாவை அளிக்கிறது என்ற ஆத்ம ஞானம் உங்களுக்கு பிறந்து விட்டால் போதும் அவற்றை பற்றி நீங்கள் கவலைப்படவே மாட்டீர்கள் உன்னுடைய மனதை நீ கட்டுப்படுத்தாவிட்டால் கவலைகளும் கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டே இருக்கும் பெரும்பாலான உன் கவலைகளுக்கு உன்னுடைய மனம் மட்டும்தான் காரணம் எத்தனை மகிழ்ச்சியாக நீ இருந்தாலும் நீ வாழ்வில் தேடி தேடி சேர்த்து கொள்ளும் நபர்களாலேயே முடிவில் கவலைக்கு தள்ளப்படுகின்றாய் எங்கே போனது உன் மகிழ்ச்சி உன்னிடம் இருந்த உன் மகிழ்ச்சி எப்படி மற்றவர்களின் செய்கையால் மறைந்து போனது யோசித்து பார்த்தாயா எல்லாம் உன் மனம் படுத்தும் பாடுதான் அதன் போக்கிற்கு நீ செல்லாதி நீ மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் யார் எதை செய்தாலும் அதை உள்வாங்கி கவலைப்படாமல் நீயாக இரு அதுதான் உன்னை உயர்த்தி காமிக்கும் நேற்று நீ என்னிடம் வைத்த பிரச்சனை நிச்சயம் நிறைவேறப் போகிறது உன்னுடைய பிரச்சனையைப் பற்றி நீ என்னிடம் மனமிட்டு பேசினாய் அதற்கு நிவர்த்தி தாருங்கள் அப்பா என்று என்னிடம் கேட்டாய் உன்னுடைய பிரார்த்தனை எதுவென்று நான் அறிந்து கொண்டேன் அந்த பிரார்த்தனை நிறைவேற்றுவதற்கான வேலையையும் நான் துவங்கிவிட்டேன் எப்பொழுதும் உன் மனதை அமைதியாக வைத்துக்கொள் சந்தோஷமாக வைத்துக்கொள் உன் மனதில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்னிடம் கேட்டதை நான் உனக்கு தரும் நேரம் நீ என்னிடம் கேட்டதை பெற்றுக்கொள்ளும் நேரம் இது என் அன்பு குழந்தையே நீ உனக்கு ஒரு இடமாற்றம் என்று கேட்டிருந்தாய் அது போலவே அது வேலையாக இருந்தாலும் சரி உன் வீடாக இருந்தாலும் சரி நிச்சயம் அது மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும் ஒரு இடமாற்றம் அமைந்தால் உனக்கு நன்மையாக இருக்கும் நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா அது போலவே நான் உனக்கு தந்துவிட்டேன் அது நடக்கப் போகிறது அதுவும் நன்மையாகவே நடக்கப்போகிறது நிக்க வழிப்படாதே உன் சூழ்நையை நன்கு உணர்ந்தவன் நான் ஏமாற்றமில்லாத இடமாற்றமாக அது இறக்கப் போகிறது அது ஏமாற்றமில்லாத இடமாற்றம் அமைந்து உன் மனமாற்றம் அடைய நான் உனக்கு வழிகாட்டப் போகின்றேன் என் குழந்தை மகிழ்ச்சியோடு இருப்பதை பார்த்து நான் ஆனந்த கண்ணீர் சிந்தப் போகின்றேன் எப்பொழுதும் என் குழந்தை சந்தோஷமாக இருப்பதையே நான் ஆவலாக பார்த்து கொண்டிருக்கிறேன் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறேன் நான் உன்னோடு இறுதி வர இருப்பேன் யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன்னுடைய அப்பா நான் இருப்பேன் நீ என்னிடம் கேட்டதை பெற்று கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என் தங்கமி உன் வீட்டிற்கு நான் மகனாகவோ மகளாகவோ நான் வரப்போகின்றேன் உள்ளே என்னை அழைத்துப்போ நான் உன் வயிற்றில் அவதரிக்கப் போகின்றேன் வாழ்க்கையில் எந்த நிமிடம் என்ன நடக்குமோ என்று பயந்து பயந்து வாழ்வதை விடுத்து எல்லாம் என்னுடைய அப்பா பார்த்து என்று நிம்மதியாக இரு நான் பார்த்து நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது உன்னுடைய துன்பங்களில் பலவற்றை கழித்து முடித்து விட்டாய் இன்னும் சில மிச்சம் இருந்தது அதையும் நான் உறியடித்து விட்டேன் எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமும் கொள்ளாமல் உன்னுடைய வாழ்வை அழகாக புரிந்து கொண்டு பொறுமை அல்லவா அதற்கான பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது உனக்குள் வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ இடம் கொடுக்காதே அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும் உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாக இருக்கின்றது என் தங்கமே பல நன்மைகள் உனக்கு நடக்கும் நேரம் வந்துவிட்டது நல்லது நடக்கப் போகின்றது நீ எதை என்னிடம் கேட்டாயோ அதை நீ சந்தோஷமாகவே பெற்றுக்கொள் நான் தருவதற்கு தயாராக இருக்கிறேன் நீ நினைப்பது எல்லாம் நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும் கழங்காதி உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் என்னால் தீர்ந்துவிட்டது என்னுடைய அருளால் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது நீ விரும்பியதை விரும்பியபடியே அடைவாய் நீ கேட்டதை நான் உனக்கு தருகிறேன் உங்களிடம் வேறு எதுவும் இல்லாவிட்டாலும் இறைவன் அருள் இருந்தால் மற்ற அனைத்துமே உங்களை தேடி தானாக வரும் வாழும் ஒவ்வொரு நிமிடமும் இறை சிந்தனையுடன் இருங்கள் இறை சிந்தனை உள்ள பொழுது விழிப்புணர்வுடன் ஒவ்வொரு செயலையுமே நன்றாக துல்லியமாக எந்த குறையும் இல்லாமல் செய்ய முடியும் விழிப்புணர்வுடன் நீங்கள் செய்யும் எந்த செயலும் தவறாவதற்கு வாய்ப்பே கிடையாது விழிப்புணர்வுடன் செய்யும் செயல்கள் நிச்சயம் ஒரு நாள் வெற்றியை தரும் உங்களுக்கு கிடைக்கும் வெற்றிக்கும் தோல்விக்கும் நிச்சயமாக ஒரு காரணம் இருக்கும் இரண்டையும் ஒன்றாக எடுத்துக்கொள்ள நீங்கள் முயற்சி செய்யுங்கள் வெற்றிக்காக மட்டும் செயல்களை செய்யக்கூடாது ஒவ்வொரு செயலையும் இறைவனுக்காக நீங்கள் செய்யுங்கள் உங்களை படைத்த கடவுளுக்காக செய்யுங்கள் எந்த ஒரு எதிர்பலனையும் பார்க்காமல் எதிர்பாராமல் எதிர்பார்ப்புகள் இன்றி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுமே அந்த இறைவனை போய் சேரும் உங்களுடைய புண்ணிய கணக்கில் சேரும் அதற்கு நிச்சயமாக பல மடங்கு பலன்கள் உங்களை தேடி தானாக வந்து சேரும் ஒவ்வொரு நாளின் முடிவிலும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி சொல்ல பழகுங்கள் கண்டிப்பாக அன்றைய நாளில் நன்றி சொல்வதற்கு என்று ஏதேனும் ஒன்று நடந்திருக்கும் அதை நினைத்து இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் விடியும் பொழுது இறைவனின் ஆசியுடன் தொடங்குங்கள் முடியும் இரவும் அதாவது அன்றைய நாளின் முடிவுன் இரவும் நன்றி சொல்லி ஊரங்குங்கள் மறுநாள் காலை உங்களுக்கு நல்ல நாளாகவே அமையும் இன்று எங்களுக்கு அமைத்துக் கொடுத்ததற்கு மிகவும் நன்றி இறைவா என்று இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள் ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் நீங்கள் தொடங்கி பாருங்கள் உங்கள் வாழ்வு எப்படி இருக்கிறது அன்றைய நாள் எப்படி அமைந்திருக்கிறது என்று தானாகவே தெரிய வரும் எழுந்திருக்கும் பொழுது சட்டென்று எழுந்திருக்காமல் இறைவனின் பெயரை சொல்லிவிட்டு எழுந்திருங்கள் நன்றாகவே இருக்கும் ஒரு நிமிடம் சுதாரித்துக்கொண்டு பிறகு ஏந்திரீங்கள் அப்பாவின் பெயரை சொல்லி எழுந்திரியுங்கள் உங்கள் வாழ்க்கை மீது உங்களுக்கு இருக்கும் அக்கறையை விட உங்களை படைத்த இறைவனுக்கு நிச்சயமாகவே அதிக அக்கறை இருக்கும் நம்புங்கள் நன்றாக நீங்கள் வாழ்வீர்கள் இதனை உணர்ந்தால் இறைபலமும் மனோபலமும் உங்களிடம் அதிகரிக்கும் தானாகவே இறைவனின் அருளும் ஆசியும் உங்களிடம் நிறைந்திருக்கும் முழுவதுமாகவே எப்போதும் இறைவனின் அருளோடும் ஆசையோடும் நாம் தொடங்கும் நாள் வெற்றி நாளாகவே நமக்கு அமையும் இறைவனுக்கு நன்றி சொல்ல மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள் இறைவனின் நாமத்தை ஜெபித்து கொண்டே இருங்கள் என்னை பார்த்த இந்த நொடி முதல் உனக்கு மிக பெரிய அற்புதம் உன்னுடைய வாழ்வில் நடக்கப் போகிறது உடனே கேள் சட்டென்று கேள் எதையும் யோசிக்காமல் கேட்டுப்பார் நிச்சயம் நடக்கும் என் மீது அதிக நம்பிக்கை வைத்து இது நீ கேட்டுப்பாரே ஒரே ஒரு முறை கேட்டுப்பார் உன் வாழ்வில் பல நல்லதுகள் நடக்கப் போகின்றது நிலையற்ற வருமானத்தில் நடத்தக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இருக்கும் ஏதோ ஒரு அச்சத்தால் நிலையான வருமானமோ அல்லது கூடுதலான வருமானமும் கிடைத்தால் உனக்கு உதவியாக இருக்கும் என்று நினைத்து நீ சில முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றாய். கொண்டிருக்கின்றாய் அப்படிதானே அந்த முயற்சி நிச்சயம் வெற்றி பெறும் நான் அதை உருவாக்கித் தருகிறேன் நீ கவலைப்படாதே அந்த முயற்சிக்கு தேவையான பணத்தையும் நானே ஏற்பாடு செய்து தருகிறேன் நீ இப்போது உன் மனதில் நினைத்துக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்கு தேவையான பணத்தை நானே ஏற்பாடு செய்து தருகிறேன் நீ கேட்ட பணம் நீ கேட்ட பணம் உன் கையில் வந்து சேரும் உன்னுடைய நேர்மையான முயற்சிகள் நிச்சயம் வெற்றியை மட்டுமே தரும் நெறி செல்வம் பெற்று நீ வாழ்வாங்கு வாழப்போகிறாய் நான் உன்னை ஆசிர்வதிக்கப் போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படி இருக்கும்போது நீ ஒரு கஷ்டத்தில் இருக்கும்போது உன்னை பார்த்து நான் மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக இருப்பேன் உன் கஷ்டத்திற்கு உதவுவதற்குத்தானே நீ என்னை தேர்ந்தெடுத்தாய் அது போலத்தானே உன் கஷ்டத்தில் உதவுவதற்காக நான் உன்னை என் அருகிலேயே வைத்திருக்கின்றேன் கவலைப்படாதே உனக்கு எப்போது தேவைப்படுகிறதோ அப்போது அந்த பணம் உன் கையில் வந்து சேரும் காரணம் காரியமின்றி எந்த ஒரு செயலும் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறாது உனக்கு ஏது தெரியும் நிச்சயம் ஏதாவது ஒரு காரியம் அதில் ஒழிந்திருக்கும் நல்லதை மட்டுமே நீ செய்து பார் பலனை எதிர்பார்க்காமல் நீ செய்ய வேண்டும் எந்த ஒரு நல்லது செய்தாலும் பின்னால் எனக்கு அது கிடைக்கும் இப்படி நடக்கும் என்று எதிர்பார்த்து செய்யாதே எதுவும் எந்த ஒரு சலனமும் இல்லாமல் நீ எந்த உதவியை வேண்டுமானாலும் நல்லது வேண்டுமானாலும் செய் அதற்குடைய பலனை நான் உனக்கு தருகிறேன் பல மடங்காக திருப்பி தருகிறேன் பலனை எதிர்பார்க்காமல் செய்யும் நல்லதை உனக்கு பல வழியில் நன்மையை ஏற்படுத்தும் அதுவே உன் வாழ்க்கையின் நல்வழியில் அழைத்து செல்லும் உன்னை வெற்றி பாதைக்கும் அழைத்து கொண்டு வந்துவிடும் உனக்கு மட்டுமே வெற்றியும் கிடைக்கும் எந்த ஒரு செயலை செய்யத் தொடங்கும் போதும் எதிர்மறை எண்ணத்தோடு நீ செய்ய வேண்டாம் உனக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரங்கள் சில காரணங்களால் தாமதமாக கூட நடக்கலாம் ஆனால் அவை நிச்சயம் உனக்கு கிடைக்கும் அதை பற்றியே நினைத்து எதிர்மறையாக சிந்திக்காமல் உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செய்து கொண்டு வா எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் என்னையே தியானித்து உன் பணிகளை நீ செய்து கொண்டு வா உன்னை சுற்றி இருப்பவர்கள் நிச்சயம் உன்னை புரிந்து கொள்வார்கள் உன் கடமை எதுவோ அதை நீ செய்து கொண்டே இரு உன் கடமையிலிருந்து ஒரு நாளும் பின் வாங்க நினைக்காதே அதை நீ சரியாக செய்ய வேண்டும் என்ன கடமை இருக்கிறதோ அதை அறிந்து தெரிந்து அதை நீ செய்து விடு உனக்கு செய்ய வேண்டியதை நான் செய்து தருகிறேன் நீ உன்னுடைய வாழ்வில் தொலைத்த ஒன்று உனக்கு கிடைக்க வேண்டும் என்று மிகவும் ஆவலாக இருக்கின்றாயல்லவா அது பொருளாகவோ உறவாகவோ ஆரோக்கியமாகவோ நிம்மதியாக கூட இருக்கலாம் ஏதோ ஒன்று நீ தொலைத்ததிலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது அது உனக்கு மகிழ்ச்சியை பல மடங்கு நிச்சயமாகவே திரும்பத் தரப்போகிறது நீ என் மீது கொண்ட அதிகமான நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன் என் மீது உனக்கு வைத்த நம்பிக்கை எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ அதுவிட அதிகமாக நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமையும் அதிகமாகவே இருக்கிறது பிரார்த்தனையின் பரிசாக நான் உனக்கு ஒன்றை தரப்போகிறேன் உனக்கு கிடைத்த மிகவும் அருமையான பொக்கிஷம் அது நீ தொலைத்த பொக்கிஷம் அது அதை நான் உனக்கு திரும்பத் தரப்போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் எப்போதும் இன்னல்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது என் வாழ்வை மீட்டெடுக்க யாரும் இல்லை என்று ஏங்கி தவித்துக்கொண்டிருந்தாய் அல்லவா அதற்கான நல்ல பலனோடும் நான் வந்திருக்கின்றேன் ஒருவர் ஏங்கும் விஷயம் இன்னொருக்கு கிடைத்து இருந்தும் அவருக்கு கவலையாக இருக்கிறது ஏனென்றால் இல்லையே என்று சிலருக்கு கவலை இருப்பது தொல்லையே என்று சிலருக்கு கவலை ஒவ்வொருவருக்கும் வேறு வேறு கவலைகள் எல்லா கவலைகளும் ஒரே நாளில் ஒரே நேரத்தில் தீர்வது கிடையாதே கவலைகளுக்கும் முடிவு இல்லை ஆனால் அந்த கவலையின் தாக்கத்திற்கு நிச்சயம் முடிவு கட்டுகிறது உன்னுடைய பக்தியும் பிரார்த்தனையும் அது உன்னை வெகுவாக தாக்காதவாறு உன்னை சுற்றி பாதுகாப்பு சுவராக நீ தினமும் உன் பிரார்த்தனையின் மூலம் எழுப்பி வந்து கொண்டிருக்கின்றாய் ஒரு பாதுகாப்பு வளையத்தை உன்னை சுற்றி நான் இருக்கின்றேன் உனக்கு தெரியாமலேயே உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் உனக்கு தேவையான எல்லாவற்றையுமே நானே செய்து தந்து கொண்டிருக்கின்றேன் ஏனென்றால் உன்னை தேர்ந்தெடுத்தது நான் தானே என்னை வணங்கச் செய்தது நான் தானே உன் கர்மவினைகளை எல்லாம் தீர்க்கச் செய்து என் அருகில் வரவழைத்ததும் நான் தானே விரைவில் உன் மனக்கவலை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருகிறேன் நீ இந்த நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தருகிறேன் மகிழ்ச்சியோடு இரு உன்னுடைய இந்த கடினமான சூழல் எனக்கு நன்றாகவே புரிகிறது எப்பேற்பட்ட கடினமான எல்லாம் தாண்டி வந்து விட்டாய் நீ இது ஒன்றும் உனக்கு பெரிதல்ல கவலைப்படாதே நான் பார்த்து கொள்கிறேன் நீ நினைத்த மாதிரி சில நிகழ்வுகள் உனக்கு நடக்காத போது உனக்கு ஏமாற்றம் அளிக்கின்றது ஆனால் எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் உண்டு இதை நீ கேட்பதற்கு கூட ஒரு காரணம் இருக்கும் அது உனக்கு தெரியாது உனக்கு போக போகத்தான் எல்லாவற்றையுமே உனக்கு புரிந்து கொள்ளும் சக்தி உனக்கு கிடைக்கும் அதனால் எதற்கும் நீ அவசரப்படாதே தாமதமானாலும் சரியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழ வேண்டும் என்று நினை நிச்சயம் நல்லதாகவே நடக்கும் எது செய்தாலும் எனக்கு நன்மையை தரும்படி அமைத்து தந்துவிடுங்கள் அப்பா என்று என்னிடம் நீ மனம் முருக வேண்டிக் உங்களுடைய விருப்பம் எதுவோ அதன்படியே என் வாழ்வில் நடத்து வையுங்கள் அப்பா என்னுடைய வாழ்க்கையை உங்களிடமே நான் விட்டேன் அப்பா என்று அவரிடம் முழுமையாக சரணாகதி அடைந்து விடுங்கள் அவரையே பற்றி கொள்ளுங்கள் அவர் பார்த்து கொள்வார் உங்களுடைய வாழ்க்கையை எவ்வளவு துன்பம் வந்தாலும் அந்த துன்பம் எல்லாம் தெரியாத அளவுக்கு எல்லாவற்றையுமே அவரே பார்த்து கொள்வார் உனக்கு வரும் துன்பம் கூட அவரையே வந்து சேரும் அதனால் எதுவாக இருந்தாலும் ஒரு நல்லதாக இருந்தால் கூட எல்லாவற்றிற்குமே பொறுப்பு அவர்தான் என்று ஒப்படைத்து விட்டால் நீங்கள் உங்கள் வேலையை கொண்டே இருக்கலாம் அவரை மீறி எதுவுமே நடக்காது எல்லாவற்றிற்கும் பொறுப்பு அவரே எடுத்துக்கொள்வார் நீ மிகவும் ஆசைப்பட்டு ஒன்று தொலைத்து அல்லவா தொலைத்தது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்று சொன்னேன் அல்லவா அது உனக்கு நிச்சயம் கிடைக்கும் பொருளாகவோ இருக்கலாம் உறவாகவோ இருக்கலாம் ஆரோக்கியமாக கூட இருக்கலாம் நீ தொலைத்த நிம்மதியாக கூட இருக்கலாம் என் மீது கொண்ட நம்பிக்கைக்கு பலனாக அதை நான் உனக்கு பரிசாக தரப்போகிறேன் என் அன்பு தங்கமே எல்லாம் நல்லதே நடக்கும் உன்னுடைய வாழ்க்கையிலும் சரி உன் மனதிலும் சரி எப்பொழுதும் எதிர்மறையை உழைத்து கொள்ளாதே எதிர்மறையை உனக்கு தேவையே கிடையாது நேர்மறை என்ன மட்டும்தான் உனக்கு தேவை நல்லது மட்டும்தான் உனக்கு தேவை எல்லாவற்றிலுமே நல்லதையே செய் எல்லாவற்றிற்கும் நல்லதையே பேசு நல்லதை மட்டுமே கேட்டு உனக்கு இப்போது என்ன தேவை மன நிம்மதி மன நிம்மதி எங்கிருந்து கிடைக்கும் நீ மன மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும் அல்லவா அதனால் உனக்குமான நிம்மதி தரும் நிகழ்வுகளை எல்லாம் நான் அடுத்தடுத்து செய்து தரப்போகிறேன் கவலைப்படாதே உன்னுடைய வாழ்க்கைக்கு இப்போது மிகவுமே முக்கியமான ஒன்று பணம் அந்த பணம் உனக்கு கிடைக்கும் கவலைப்படாதே நிலையற்ற வருமானத்தில் இருக்கும் உனக்கு நிலையான வருமானத்தை ஏற்படுத்தி தரும் ஒரு நிலையான வேலைவாய்ப்பை நான் உனக்கு கொடுக்க போகிறேன் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள் அதன் வழியே நீ போய்க் கொண்டே இரு அந்த வருமானம் உன் வாழ்க்கையை மென்மேலும் உயர்த்தும் அதன் மூலம் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் மன மகிழ்ச்சி உன்னிடத்தில் வந்துவிட்டால் பிறகு என்ன உனக்கு நீ தொலைத்த நிம்மதி உன்னிடம் வந்துவிடும் அல்லவா உன்னை விட்டு போன உறவும் உன்னிடம் வந்துவிடும் அல்லவா நீ தொலைத்த பொருளையும் பல மடங்காக திருப்பி நீ பெற்றுவிடலாம் அல்லவா அதனால்தான் சொல்கிறேன் உன்னை விட்டு போனது எல்லாம் திரும்பி வரும் நேரம் வந்துவிட்டது நிச்சயம் உன் வாழ்க்கை மகிழ்ச்சியில் நிலைத்திருக்கப் போகிறது உன் நம்பிக்கைக்கு பரிசை நான் நிச்சயம் கொடுப்பேன் உனக்கு எதுவாக இருந்தாலும் நல்லது மட்டுமே நான் செய்வேன் என்னை மீறி உன்னிடம் எதுவுமே வராது நல்லது போகிறது என்னுடைய அற்புதம் உன் வாழ்வில் போகிறது இந்த நொடியே உன் வாழ்வில் மிகப்பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொண்டு வரப்போகிறேன் உன் அப்பாவின் வாக்கு உனக்கு நிச்சயம் பளிக்கும் என்னை நம்பி வந்துவிட்டாய் உன்னை நான் கைவிடவே மாட்டேன் என் பாதுகாப்பு வளையத்திற்குள்ளே நீ எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறாய் உன்னை காப்பது என்னுடைய பொறுப்பு நல்லது நடக்கும்படி எல்லாவற்றையுமே நான் மாற்றித் தருகிறேன் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் இதுவரை நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு பல மடங்கு சந்தோஷத்தை நான் உனக்கு போகிறேன் உன்னை தேற்றுவதற்காகத்தான் நான் உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டு வருகிறேன் அதற்குள் ஏன் இவ்வளவு அவசரப்படுகிறாய் வாழ்க்கையில் நீ எடுத்த அவசரத்தால் தான் உனக்கு நிம்மதியற்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது தெரியுமா எதையும் நம் வாழ்க்கைக்கு இது சாத்தியமா பொருந்துமா பொருத்தி போகாதா என்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்துப்பார் அதன் பிறகு இதுதான் உன்னுடைய முடிவு என்று தீர்க்கமாக முடிவு எடு அந்த முடிவிலேயே நீ நிலைத்து நில் எப்போதும் குழப்பத்தில் இருக்கும் மனநிலை உனக்கு ஆபத்தானது தங்கமே எப்பொழுதும் நடுநிலையாக இருக்கும் நீ இந்த பக்கம் ஒரு காலும் அந்த பக்கம் ஒரு காலும் வைக்காதே அது என்னைக் இருந்தாலும் ஆபத்தில் கொண்டு வந்துவிடும் முடிவு எடுப்பதில் குழப்பம் என்பது உனக்கு நீயே அறியாமல் என்னும் வலையில் மாட்டிக்கொள்வதற்கு சமம் அது எப்போது உன் மூச்சை திணற வைக்கும் என்று தெரியாது அது போலவே தான் எப்போதும் சாந்தமாகவே இரு இதற்கு எடுத்தாலும் கோபம் வருகின்றது உனக்கு ஏன் இந்த உனக்கு கோபம் அவசரப்படுகிறாய் குழப்பத்திலேயே இருக்கிறாய் கோபம் என்பது மிக கொடியது அது எதற்காக என்பதை என்னிடம் நீ கேள்வியாய் அல்லவா அதற்கான பதிலை நான் இப்போது சொல்கிறேன் நீ கேட்க தயாரா இப்போது நான் அதற்கு பதில் கூறுகிறேன் நீ கேள் அதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கிறது என்ன புரியவில்லையா உன்னுடைய எதிர்பார்ப்பு தான் எதிர்பார்ப்பு என்கிற வேண்டாத எண்ணம்தான் ஒருவேளை இப்படி நடந்துவிட்டால் அப்படி நடந்துவிட்டால் இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் என்று வெறும் சந்தோஷமாக வழிநடத்தி செல்லும் விஷயங்களே கற்பனை செய்து கொள்கிறாயனி அதில் கஷ்டமும் இருக்கும் அதை நாம் சுலபமாக நல்ல நேர்மறையான முறையில் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று யோசி ஆனால் நிஜத்தில் அதுதான் கூட வாழ்க்கை என்பது சந்தோஷமும் கஷ்டங்களும் நிறைந்தது என்று புரிந்து கொள் என்னடா நம் சாயப்பா எப்போதும் கஷ்டம் என சொல்லிக்கொண்டே கொண்டே இருக்கிறார் என்றுதானே நீ யோசிக்கிறாய் அதற்கு காரணம் நீதான் என் பிள்ளை சந்தோஷத்தில் சிரிப்பு வருகிறது ஆனால் இதே கஷ்டத்தில் என் பிள்ளையான நீ கலங்கி போய் நிற்கின்றாயே அதனால்தான் இரண்டுமே ஒன்றுதான் அதற்காக கஷ்டத்தையே நினைத்துக்கொண்டு உன்னுடைய நிம்மதியை நீ இழக்க வேண்டாம் எப்படி சந்தோஷம் மறையுமோ அதே போலவுதான் உன்னுடைய கஷ்டமும் ஒரு நாள் நிச்சயம் மறையும் உன் வாழ்க்கை இப்படித்தான் என்று நீயே ஒரு முடிவு எடுக்காதே சந்தோஷம் கஷ்டம் இரண்டுமே ஒன்றுதான் இரண்டையும் நீ ஒரே கண்ணோட்டத்தில் எடுத்துக்கொள் பகல் இரவு என இரண்டுமே நேரத்தை தான் குறிக்கும் ஆனால் சிலர் பகல் மட்டும்தான் வெளிச்சம் தரக்கூடிய நேரம் என்றும் இரவு இருட்டி தரும் என்றும் நினைப்பது பெரிய தவறு சூரியனை பார்ப்பது பெரிய விஷயமல்ல அந்த இருட்டிலும் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நட்சத்திரங்கள் இருப்பதை மறந்து விட்டார்கள் காரணம் அவர்களுக்கு இருட்டுதான் கண்ணில் தெரிகிறது அதில் இருக்கும் நிலவோ நட்சத்திரமோ அவர்களுக்கு தெரியவதில்லை பகலில் வெளிச்சத்தை தரும் சூரியன் நம் கண்ணுக்கு தெரியும் போது இருட்டில் நமக்கு வெளிச்சத்தை தரும் சந்திரன் நம் கண்ணுக்கு தெரியவதில்லையே அந்த இருள்தானே நமக்கு கண்ணுக்கு தெரிகிறது அது போலவே தான் இன்பம் உன் கண்ணுக்கு தெரியாது துன்பத்தை மட்டுமே நீ பார்த்து கொண்டிருப்பதால் அதில் வரும் ஒளிச்சம் உனக்கு தெரியவதில்லை தினமும் நடக்கின்ற எதிர்கொள்கின்ற சூழ்நிலைகளை கடந்து வருகிறாய் அப்படி இருக்கையில் வேலை என்பதும் அதே தான் கஷ்டமானது என்று நீ ஒதுங்கி போகின்றாய் என்றால் எல்லாம் உனக்கு கஷ்டம்தான் அதற்கு பதிலாக எல்லா விஷயங்களிலும் கஷ்டமானதை தேடிப்போ அது முதலில் கடினமாகத்தான் இருக்கும் பழக பழக அந்த கஷ்டத்தில் இருக்கும் சுப லாபத்தை நீ உணர ஆரம்பித்து விடுவாய் அதுதான் உண்மை நீ வாழ்க்கையில் ஒன்றை புரிந்து கொள் கஷ்டத்தில் சந்தோஷத்தை காணலாம் அதை போலவே சந்தோஷத்தை நீ அனுபவிக்க வேண்டும் ஆனால் அது தரும் சிரிப்பை நீ நம்பாதே அந்த சிரிப்பு அடுத்த நிமிடம் மாறியும் போகும் போகாமலும் இருக்கலாம் அந்த சிரிப்பை உண்மை என்று நம்பினால் உனக்கு நம் வாழ்க்கை இப்படியே இருக்காதா என்ற ஏக்கம் வரும் அது உன்னையே மாற்றிவிடும் நல்ல விஷயங்களை நீ அனுமதிக்கலாம் ஆனால் மற்ற விஷயங்களை அனுமதிக்காதே பிறகு அது உன் வாழ்க்கையே மாற்றி அமைக்க ஆரம்பிக்கும் இவ்வுலகில் யார் உனக்கு இருப்பார்களோ இல்லையோ நான் உன்னிடம் இருப்பேன் உன் மனதில் நான் அமர்ந்து விட்டேன் உன் இல்லத்தில் நான் அமர்ந்து விட்டேன் இனிமேல் என் இடமும் என் பிள்ளையான இதயம்தான் இனி உன்னை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் என் இடத்தை பிடித்த உன்னை உன் இடத்தை நான் பிடித்திருக்கிறேன் என் பிள்ளையின் மூல பொறுப்புமே என்னுடையது நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு சந்தோஷத்தை நான் தருகிறேன் என் வார்த்தையை நம்பு உனக்கு உயிருள்ள வார்த்தையாக இது இருக்கும் என்று நான் நம்புகிறேன் எல்லாம் உன்னுடைய நன்மைக்கே உனக்கு எல்லாமே இனி நன்மையாக மட்டுமே நடக்கப் போகிறது இது என் மீது சத்தியம்